இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 31/12/2024 மார்கழி 16 டிசம்பர் செவ்வாய்க்கிழமை, பிரதமை, பூராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 2:45 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 1:30 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் திறமை, ரிஷபம் இன்பம், மிதுனம் புகழ், கடகம் அன்பு, சிம்மம் செலவு, கன்னி உறுதி, துலாம் வாழ்வு, விருச்சிகம் உயர்வு, தனுசு ஊக்கம், மகரம் மறதி, கும்பம் போட்டி, மீனம் தாமதம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.